பாமக, தேமுதிக ஆகிய இரண்டு கட்சிகளையும் கூட்டணிக்குள் கொண்டு வரப்போவது யார் என்பதில் பாஜக, அதிமுக இடையே பெரிய ரேஸே நடந்த நிலையில பாமக, தேமுதிக இரண்டு கட்சிகளுமே அதிமுக பக்கம் சாய முடிவெடுத்திருக்காங்களாம். இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது பற்றின தகவல்களும் கூட வெளியாகி இருக்கு. நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் தேர்தல் பணிகளை அரசியல் கட்சிகள் தீவிரப்படுத்தியிருக்காங்க. திமுக தங்களுடைய கூட்டணி கட்சிகளோடு தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. திமுக கூட்டணியில் ஏற்கனவே உள்ள கட்சிகளுடன் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் இணையும்னு எதிர்பார்க்கப்படுது. அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தங்களோடு கூட்டணி அமைக்க விருப்பம் காட்டும் கட்சிகளோடு பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தல்ல அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைத்து நான்கு இடங்களில் போட்டியிட்டது தேமுதிக. வரும் நாடாளுமன்ற தேர்தல்ல தேமுதிகவுடன் கூட்டணி அமைக்கிறதுக்கு அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதா தெரியுது. எனினும் தேமுதிக இரட்டை இலக்கங்கள்ல சீட் கேட்டு வருவதாக தகவல் வெளியாச்சு. பாமகவை பொறுத்த வரைக்கும் கடந்த எம்பி தேர்தல்ல ஏழு தொகுதிகளில் போட்டியிட்டது, ஒரு ராஜ்யசபா சீட்டையும் பெற்றது. அதே மாதிரி இந்த முறையும் கட்டாயம் வேண்டும்னு உறுதியா இருக்காங்க பாமக. அதிமுகவும் பாஜகவும் தங்களுடைய கூட்டணிக்கு பாமக மற்றும் தேமுதிகவை இழுக்க ரகசியமா பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு இருந்தாங்க. இரண்டு கட்சிகளின் தரப்பிலிருந்தும் அழைப்புகள் வருவதன் காரணமா பாமக மற்றும் தேமுதிக இரண்டு கட்சிகளுமே முடிஞ்ச வரைக்கும் சீட்டை அதிகம் பெறக்கூடிய வகையில பேரத்துல ஈடுபட்டாங்க. குறிப்பாக இரண்டு கட்சிகளும் மாநிலங்களவை எம்பி இடத்தையும் கேட்டிருக்காங்க. ராஜ்யசபா சீட் வேண்டும்னு தேமுதிக, பாஜகன்னு இரண்டு கட்சிகளுமே அடம் பிடிக்கிறது அதிமுகவையும் பாஜகவையும் யோசிக்க வச்சிருக்கு. இதனால இரண்டு தரப்பும் கூட்டணி முடிவு ஏற்படாத நிலையில இருக்கு. இந்த நிலையில தான் தேமுதிக தனது லோக்சபா சீட் எண்ணிக்கை எதிர்பார்ப்பிலிருந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறதா தெரியுது. அதன்படி மூன்று லோக்சபா ஒரு ராஜ்யசபா அப்படிங்கிற நிலைக்கு இரண்டு கட்சிகளும் கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டாங்களாம். இதனால அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக செல்வது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அரசியல் வட்டாரம். பாமகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியுடைய நிறுவனர் ராமதாச அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் தைலாபுரம் தோட்டத்திலேயே சந்திச்சு பேசியிருக்காரு. மேலும் சேலத்துல எடப்பாடி பழனிசாமியையும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சந்திச்சதாகவும் கூறப்படுது. அப்போது கூட்டணி தொடர்பா பேசியதா தெரியுது. இதுல பாமகவுக்கு கடந்த முறை ஒதுக்கீடு செய்யப்பட்ட மாதிரியே ஏழு மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் ஒதுக்கப்பட இருக்கிறதா கூறப்படுது. கிட்டத்தட்ட இந்த எண்ணிக்கை உறுதியாகிவிட்டதாகவும் விரைவிலேயே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம்னு கூறப்படுது. அதிமுக கூட்டணிக்கு பாமக மற்றும் தேமுதிக தயாராகிவிட்டதால் பாஜகவினர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. பாமகவும் தேமுதிகவும் அதிமுக பக்கம் கரை ஒதுங்கி இருக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்குதாம். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணியில தருமபுரி தொகுதியில போட்டியிட்ட அன்புமணி ராமதாஸ் தோத்து போனாரு. ஆனாலும் முன்பே பேசிய கூட்டணி ஒப்பந்தப்படி அவருக்கு ராஜ்யசபா சீட் கொடுத்தது அதிமுக. ஆனா வாய்மொழியாக தேமுதிகவுக்கு தருவதாக சொன்ன ராஜ்யசபா சீட்டை பாஜக தரல. மேலும் அன்புமணிக்கு அமைச்சர் பதவி தரவும் பாஜக மேலிடம் விருப்பம் காட்டல. இதன் காரணமா தான் மீண்டும் பாஜக ராஜ்யசபா சீட் தர்றதா சொன்னாலும் கூட அவங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. ராஜ்யசபா பதவி கிடைக்காம கூட போகலாம் அப்படிங்கிற எண்ணத்துல பாமகவும் தேமுதிகவும் அதிமுக பக்கம் ஜூட் விட்டுருக்காங்களாம். சென்னை கோயம்பேட்டில் இருக்கிற தலைமை அலுவலகத்துல அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில கடந்த பிப்ரவரி ஏழாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. அதன் பிறகு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அப்போது பேசின பிரேமலதா, மக்களவை தேர்தலில் அதிக தொகுதிகளை ஒதுக்கும் கட்சியுடனே நாங்கள் கூட்டணி அமைப்போம். யாரோடு கூட்டணி என்பது குறித்து ஆலோசித்து முடிவெடுக்கப்படும். பதினான்கு மக்களவை தொகுதிகள் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை தரக்கூடிய கட்சியுடன் தான் தேமுதிக கூட்டணி அமைக்கும். பிப்ரவரி பனிரெண்டாம் தேதிக்குள் கூட்டணி நிலைப்பாடு குறித்த தேமுதிகவின் முடிவை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அப்போது என்ன சொன்னாங்கன்னா, பதினான்கு மக்களவை தொகுதிகள் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை தரக்கூடிய கட்சியுடன் தான் தேமுதிக கூட்டணி அப்படிங்கிறது என்னுடைய கருத்தோ கட்சியுடைய கருத்தோ கிடையாது, இது மாவட்ட செயலாளர்களின் கருத்து மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. முன்னதான் நாடாளுமன்ற தேர்தலில் பதினான்கு தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா தொகுதி கொடுக்கக்கூடிய அணியுடன் கூட்டணி அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருந்த நிலையில அவரது ஆஃபரை எந்த கட்சியுமே ஏத்துக்கல. இதனால பாஜக அதிமுக இரண்டு கட்சிகளுமே பிரேமலதாவுடைய முடிவை ரசிக்காத நிலையில தான் பிரேமலதா அவசர அவசரமா மீண்டும் பதினான்கு லோக்சபா ஒரு ராஜ்யசபா அப்படிங்கிற ஒரு முடிவு இல்லை அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்களாம். இந்த நிலையில தான் தேமுதிக பாமக இரண்டு கட்சிகளுமே அதிமுக பக்கம் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறதா தெரியுது.